ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது மெரினா பீச்ல கோஷம் போட்டவங்க எல்லாம் வந்து சமூக விரோதிகள். ஆனா நேற்றுக்கு சட்டசபைக்குள்ள வந்து சட்டை கீச்சு சண்டை போட்டவங்க எல்லாம் யாரு? மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள். இந்த அமளிக்கெல்லாம் மூல காரணமா இருந்தது மாண்புமிகு சபாநாயகர் தனபால் அவர்கள். அவருக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா உண்மையிலேயே அந்த பதவிக்கு வந்து ஒரு மாண்பு இருக்கா இல்லையான்ற சந்தேகம் காமன் மேன் மனசுல வந்துருச்சு. வணக்கம், இது மெட்ராஸ் சென்ட்ரல், நான் முத்து. நேற்று நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது எம்எல்ஏக்கள், மெஜாரிட்டி எம்எல்ஏக்களோட நம்பிக்கை வந்து சி எம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கம் தான் இருக்குன்னு வந்து நீங்க தான் அறிவிச்சீங்க. ஆனா உண்மையிலேயே அந்த எம்எல்ஏக்கள் மேலெல்லாம் மக்களுக்கு இந்த நேரத்துல நம்பிக்கை இருக்கா? இல்ல அதை விட இதை நடத்தின உங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை இருக்கா? சந்தேகம் தான். ஏன்னா ஆக்சுவலா வந்து நீங்க உங்க பவர்ல தான் செயல்பட்டீங்க அப்படின்னு நீங்களே வந்து அறிவிச்சீங்க. என்னதுன்னா இந்த ரூல் நைன்டி நைனை பத்தி சொல்றாங்க. இப்ப வந்து ரூல் நைன்டி நைன் என்ன சொல்லுதுன்னா, ஸ்பீக்கர் நினைச்சா அவர் வந்து ரகசிய வாக்கெடுப்பு எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து கையை தூக்கி ஓட்டு எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் நிக்க வச்சு ஓட்டு எடுக்கலாம். சோ அவரோட டிஸ்கிரிப்ஷன்ல இருந்த உரிமையை தான் அவர் வந்து பயன்படுத்தினாருன்னு. ஆனா ஸ்பீக்கரோட இன்னொரு ஒரு ரூலும் என்ன சொல்லுதுன்னா, ஸ்பீக்கர் வந்து நடுநிலையோட செயல்படணும், எந்த சார்பும் அவருக்கு வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அந்த ரூலை ஏன் மறந்துட்டீங்க ஸ்பீக்கர்? இன்ஃபேக்ட் நீங்க அந்த பதவிக்கு வர மூல காரணமா இருந்த மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களே நீங்க வந்து இந்த பதவியில நடுநிலையோட செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் அது ஆமான்னு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் இப்ப மறந்து போச்சுல. இன்ஃபேக்ட் இன்னொரு ஒரு ரூல் என்ன சொல்லுதுன்னா, அசம்பிளியில வந்து ஸ்பீக்கர் இருக்கிறப்ப மட்டும்தான் அவை காவலர்கள் உள்ள வர முடியும், அவர் யார் பேரை சொல்றாங்களோ அவங்கள வந்து அவங்க வெளியில அப்புறப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு. ஆனா நேற்று நீங்க இல்லாதப்பவே வந்து நிறைய எம்எல்ஏக்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்திருக்காங்க காவலர்கள். இந்த ரூல்ஸ் எல்லாம் ஏன் நமக்கு மறந்து போச்சு? சரி, சட்டசபையில நாகரிகமற்ற செயல்கள் நடந்துச்சு, இதுக்காக தான் நீங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்காக திரும்ப அவைக்குள்ள வந்தீங்கன்னு பார்த்தா, அந்த நேரத்தை நான் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவன் அதனாலதான் என்ன தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டிஃபென்ஸ் எடுத்துக்கிறீங்க. இது வந்து ஒரு ஏற்கக்கூடிய ஒரு டிஃபென்ஸே கிடையாது. ஏன்னா அனைத்து ஜாதியை சேர்ந்தவங்களும் தானே ஓட்டு போட்டு நீங்க உட்பட எல்லா எம்எல்ஏக்களையும் வந்து உட்கார வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல ஏன் ஜாதி மனசுல வரல, இப்ப மட்டும் வந்து ஒரு சிம்பத்திக்காக இந்த ஜாதின்ற விஷயத்தை எடுக்கிறீங்க? உடனே ஏன் ஜாதி எதுன்னு சொல்லிட்டு என்ன கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட வேணாம். ஏன்னா ஜாதியே இல்ல நம்பர் ஒரு ஆள்னா தமிழ்நாட்டுல எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் மேல வரணுன்றதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க. ஆனா அந்தந்த ஜாதியை சேர்ந்த கிரீமி லேயர் மேல்தட்டுல இருக்கிறவங்க அந்த சமுதாயமே முன்னுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக சலுகைகளை அவங்களே எடுத்துக்கிறாங்கன்றது வந்து ஒரு நிதர்சனமான மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க வந்து யாரை ப்ளீஸ் பண்ணணும், யாரை மகிழ்விக்கணும்னு பண்ணீங்க? கரப்ஷன் கேஸ்ல உள்ள போயிருக்காங்களே அவங்க மகிழ்ச்சி அடையணும்னா அவங்க வேணா சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா மக்கள்லாம் கொதிப்புல இருக்காங்க. நடுநிலையா செயல்பட்ட சபாநாயகர்கள் இது வரைக்கும்னு பார்த்தோம்னா காமராஜர் காலத்துல இருந்த செல்லப்பாண்டியன் அவர்களை தவிர வேற யாரு பேரும் டாப் ஆஃப் the mind வரவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அந்த பதவியோட மாண்பு வந்து இப்ப குறைஞ்சு போச்சு. பொதுஜனமாகிய நம்ம மனசுல வந்து இன்னும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இப்போ எலெக்ஷன் நடக்குதுன்னா அதுல வந்து எலெக்ஷன்ல நிக்கிற யாரும் வாக்காளர்கள் அவங்களோட சொந்த வண்டியில கூட்டு வரக்கூடாது, அவங்கள வந்து சாப்பாடு கீப்பாடு வாங்கி தரக்கூடாது, லஞ்சம்லாம் கொடுக்க கூடாதுன்னு இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, எம்எல்ஏக்கள் எல்லாம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து நாள் ஒரு நட்சத்திர ரெசார்ட்ல ஆளுங்கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரி, இப்ப இருக்கிற சிஎம் எல்லாரும் தங்க வச்சிருக்காங்க. அங்க சாப்பாடு சரக்குலாம் வர நிறைய அன்லிமிட்டடா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் சொல்லுது. அவங்கெல்லாம் வந்து அவங்க சொந்த வண்டியில மினிஸ்டர்ஸ் வந்து எம்எல்ஏக்களை அசம்பிளி உள்ள கூட்டு வந்திருக்காங்க. சரி, இதை விடுங்க, இன்னொரு ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப ஜெயில இருக்கிற யாருமே வந்து ஓட்டு போடக்கூடாது. ஆனா ஜெயில இருக்கிறவங்க எலெக்ஷன்ல நின்னு ஜெயிக்கலாம்.
என்னங்க சார் உங்க சட்டம்? ஸ்பீக்கர் தனபால் அவர்களே, இதெல்லாம் எங்க பொதுஜன மனசுல இருந்த ஒரு சில ஆதங்கங்கள், ஒரு சில கேள்விகள். இதெல்லாம் தயவு செஞ்சு உங்க கன்சிடரேஷன்ல எடுத்துக்கோங்க. Your sincerely, Muthu.